வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மீன ராசி. தனக்காரகனான குருவோட ராசியில் பிறந்திருப்பதனால பணத்தை விட ஒவ்வொருவருடைய குணமும் மனமும் தான் பெரிது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினா கூட வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய இமேஜுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது, அது எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விதத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. வாக்குஸ்தானத்தோட அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியில் 9ஆம் அதிபதியாக வர்றதுனால பாக்கியஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாக்கு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது பேச்சின் மூலிமா நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, எத்தனாவது பாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த பண பற்றாக்குறையாக சென்ற வாரம்லாம் இருந்திருக்கும். அந்த பண பற்றாக்குறை எல்லாமே ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய அறிவு திறமை இந்த டைமும் வெளிப்படும். உங்களை முட்டாளு அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் நீங்கள் அறிவாளி, ரொம்ப திறமசாலி அப்படிங்கிற பேர் வாங்குவீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்க குற்றச்சாட்டுக்கு கொஞ்சம் ஆளாக நேரிட்டாலும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய செயல்பாடுகளும் சிறப்பாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். அதே மாதிரி நல்ல பெயரும் நல்ல ஒரு இதுவும் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பெயருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கடினமாக உழைங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் செயல்படுங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அந்த அலைச்சலுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும்.
வாடிக்கையாளரை சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக பேசுங்க. அதே மாதிரி ரொம்ப கனிவாக பேசுங்க. வீணாக வார்த்தைகளை விட்டுற வேண்டாம். கொஞ்சம் கனிவாக பேசுனீங்க அப்படின்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்க கூறுற ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த டைமை பொறுத்த வரையிலும் என்னால் எல்லாமே கரெக்டாக முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துட்டு அடுத்தவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அதே மாதிரி உங்களுடைய மனதுக்கு பிடித்தவங்களுடைய ஆலோசனையை ரொம்ப கேளுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அதை ஆராய்ந்து பார்க்காம நீங்கள் திட்டமிடாமல் இறங்க வேண்டாம். கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக வேலை கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களால் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கோபத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த டைமு நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் யோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனும் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைங்களோட நலன்லையும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விருந்தினர்கள் இந்த டைமு வருவாங்க. அதனால் கொஞ்சம் செலவு அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த டைமும் வார்த்தைகளை விடுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்கும். கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு இதை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பண வரத்தும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்குது. வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் உறவுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்க கிட்ட, சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். இந்த டைமு விளையாட்டில் கூட கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்னதாக காயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு விளையாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த டைம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து சஞ்சாரத்தின் மூலமாக நிறைய சாதகமான பலனை தர இருக்கிறார். அதே மாதிரி பணவரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எடுத்த காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை, பிரச்சனை அடிக்கடி வந்து மனதை மாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் மனது பார்த்திங்கன்னா எந்நேரம் ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் பய உணர்வோடு நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பதட்டமாக இல்லாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆலோசனையும் கேட்டு செயல்படுங்க. இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்ககிட்ட இந்த டைமு பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு ஏதாவது சரக்கு அனுப்பும்போது கூட 1க்கு 2 முறை எண்ணி பார்த்துட்டு பாதுகாப்பாக இருக்கா, கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய காரியத்தில் உள்ள சின்ன சின்ன தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தடைகள் எல்லாமே உங்களால் சரி செய்ய முடியும். அலுவலக பணியை கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க. ஏன்னா இந்த டைம் அவசரப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மெதுவாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களுடைய நலன்லையும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாரம் கொஞ்சம் சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தி, உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார் இல்லையா, குரு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே மாறி உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். நல்ல ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். கல்வியில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் கூட ஓரளவுக்கு குறைந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை மட்டும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.